வந்துடும் அதில்.
ஐயா, கடவுள் நம்பிக்கை இருப்பவர்களை விட இல்லாதவர்களிடம்தான் மூட நம்பிக்கை அதிகமாக இருக்கிறது என்று நம்புகிறீர்களா?
இல்லை, இந்த கேள்வி வந்து கொஞ்சம் இன்னும் மாற்றி கேட்கணும் நீங்கள். என்னென்னா, கடவுள் நம்பிக்கை இருக்கிறது ஒரு கட்சி, அது ஒரு கோஷ்டி. அது கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறது அது ஒரு கோஷ்டி. அது அதாவது கடவுள் மறுப்பாளர்கள்னு ஒரு கட்சியே இருக்குது நம்ம நாட்டில். ரொம்ப செழிப்பாக இருக்குது, கிட்டத்தட்ட பன்னெடுங்காலமாக. பரவாயில்ல, இருந்துட்டு போகணும், நல்லா இருக்கட்டும். அப்போ அவங்கள்ட்ட வந்து மூட நம்பிக்கை இருக்கா இல்லையா அப்படியே நீங்கள் ஓப்பனாகவே கேட்கலாம்.
ஐயா, நான் கட்சிக்கெல்லாம் போலீங்க ஐயா, என்னப்பா சிக்கல்ல மாட்டி விட்டாதீங்க.
கட்சியில் இல்லை,
கட்சிக்கெல்லாம் நான் போகல. இப்போ பொதுவாக சொல்கிறேன், நான் உழைக்கிறான் ஒருத்தவன், உழைக்கிறேன்பா, நான் வந்துட்டு ஏன் நான் சாமி கும்பிடணும் அப்படின்னு அவன் கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் அவன் உழைக்கிறான் அவன்.
இல்லை, அவனுக்கு வந்து அவன் வந்து அது வந்து கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு அவனை சொல்ல முடியாது. அவன் எதுக்குள்ளேயுமே போக மாட்டான். அவன் கடவுள் இருக்கா இல்லையா, இருந்தா இருந்துட்டு போட்டு எனக்கு என்ன போச்சுமா. அவன் எனக்கு நான் சம்பாதிச்சாதான்ப்பா எனக்கு துட்டு, நான் வேலைக்கு போனால் எனக்கு காசு கிடைக்க போகுது. ஏன்னா இதை விட்டு நீ கடவுள் இருக்கா இல்லையான்னு கேட்டேன்னா அது இருந்து இருக்குது இல்லை எனக்கு என்ன பிரச்சனை அதால
சகல, அதாவது சக சீவராசிகள்ல ஒரு
என்ன அப்படின்னு போயிடுவான் அவன். அவன்கிட்ட மூட நம்பிக்கையும் இருக்கும், இல்லாமலும் இருக்கும். ஆனால் கடவுள் மறுப்பு அப்படின்னு ஒரு ஒரு இயக்கமே நடந்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
அப்போ அவங்கள்ட்டே மூட நம்பிக்கை இருக்கா இல்லையா அப்படித்தான் கேட்கணும். ஏன்னா கடவுள் நம்பிக்கை அப்படின்றது ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லி அந்த தரப்புலேருந்து சொல்கிறாங்க, அந்த தரப்புலேருந்து வைக்கிறாங்க. கடவுள் நம்பிக்கை ஒரு மூட நம்பிக்கை, அது ஒரு ஒரு மூடத்தனம், அது தேவையில்லாத ஒரு விஷயம், அது மனித அறிவுக்கு எட்டாத ஒரு விஷயம். அது நம்ம கண்ணுக்கு எதெல்லாம் தெரியுதோ அது மட்டும்தான் ப்ரூஃபு. கடவுளுக்கு ப்ரூஃப் இருக்கா இல்லையா இப்படின்ற கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க காலங்காலத்துக்கு. நீங்கள் எவ்வளோ பதில் சொன்னாலும் அந்த பதிலுக்கு வந்து எடுத்துக்க மாட்டாங்க. அவங்க கேட்பாங்க, பதில் அப்புறம் கேட்டுட்டு திருப்பி அதே மறைச்சமாவே ஒரு ஒரு 50 வருஷமாக அரைச்சிக்கினே இருப்பாங்க. அரைச்சமாக தான் அரைப்பாங்க, திருப்பி திருப்பி அதே தான் கேட்பாங்க. நீங்கள் எவ்வளோ பதில் சொன்னாலும் அது திருப்தி பட மாட்டாங்க, திருப்பி திருப்பி அதே தான் கேள்வியாக வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இதுவே ஒரு மூட நம்பிக்கை தான் இது. இப்போ வந்து கடவுள் இருக்குது அப்படின்னு சொல்கிறது மூட நம்பிக்கையா இல்லையா அப்படின்னு இப்போ ஒரு ஆன்மீகவாதிகிட்ட நீங்கள் கேள்வி வச்சுருக்கீங்க. கடவுள் இருக்குன்னு சொல்கிறது இருக்குது, இல்லைன்னு சொல்கிறது மூட நம்பிக்கையா, இல்லை இல்லைன்னு சொல்கிறது ஒரு மூட நம்பிக்கையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே மூட நம்பிக்கை தான்.
கடவுள் இருக்குன்னு சொன்னாலும் மூட நம்பிக்கை தான், இல்லைன்னு சொன்னாலும் மூட நம்பிக்கை தான். ஏன் அப்படின்னா, இப்போ கோயிலுக்கு போகிற பக்தர்கள் வந்து கடவுள் அப்படின்னா என்ன அப்படின்றது தெரியாது. மசூதிக்கு போகிறவங்களுக்கு கடவுள்னா என்னன்னு தெரியாது. சர்ச்சுக்கு போகிறவங்களுக்கும் கடவுள்னா என்னன்னு தெரியாது. ஒரு வேளை கடவுள் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அங்கெல்லாம் போக மாட்டாங்க அவங்க. இது இருக்கிற சைக்காலஜிக்கல் உண்மை. இது கடவுள் தெரிந்தவன் எவனும் கோயிலுக்கு போக மாட்டான். நல்லா தெரிஞ்சுங்க. இப்போ ஒன்றும் இல்லை, நம்மளுடைய கோயிலுக்கு போங்க, இந்த கோயில்களுக்கு போங்க, பெரிய பெரிய கோயில்களெல்லாம் போய் பாருங்கள். எந்த சாமியாராவது போய் சாமி கும்பிட்றானா போய் பாருங்கள். சாமியார் சாமி கும்பிட்டதை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஒரு துறவி கோயிலில் போய் சாமி கும்பிடுவதை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அப்படி அவன் சாமி கும்பிட்றான்னா அவன் வந்து போலி சாமியார்னு அர்த்தம். அவன் எவனாவது பட்டம் கொட்டையும் போட்டுக்கிட்டு காவி கட்டிக்கிட்டு கழுத்து நேரம் ருத்ராட்சம் போட்டுக்கிட்டு முருகா அப்படி போய் நின்னானா அவன் போலி சாமியார். அவனுக்கு கடவுள் தெரியல, இன்னும் கடவுளை அவன் அறியல, கடவுளை அவன் தேடவும் இல்லை. அவன் கடவுளில் எப்படி சராசரி மனிதர்கள் எனக்கு கடவுளை அருள்பாலிக்க மாட்டாரா அப்படின்னு போய் நிற்கிற மாதிரியே அவனும் போய் நிற்கிறாங்க. அவனும் ஒரு சராசரி தாங்க. ஆனால் சராசரியை கடந்து கடவுளை உணர்ந்தவன் எவனும் கோயிலுக்கு போக மாட்டான். அப்படி கோயிலுக்கு போகாத கடவுளை உணர்ந்தவன் தான் மூட நம்பிக்கையிலிருந்து வெளியில் வந்தவன். மற்றவன் எல்லாமே மூட நம்பிக்கை. ஏன்னா கடவுள்னு என்னன்னே தெரியலையே அவனுக்கு. தெரிகிற முயற்சியிலையும் அவன் ஈடுபடலை. கோயிலுக்கு போனால் அந்த முயற்சி வருமா? கோயிலுக்கு போகிறது எதுக்கு போகிறான்னா அவன் வந்துட்டு ஏதோ ஒரு தேவைக்காக போகிறான். இன்னைக்கு எல்லா கோயிலையும் பரிகார ஸ்தலம் ஆக்கிட்டாங்க. எல்லா கோயிலுமே பரிகார ஸ்தலம் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது அங்கே போய் பரிகாரம் பண்ணுறதுக்கு தான் கோயிலுக்கு போகிறாங்க இப்போ அதிகமாக. அதனால வந்து அவனுக்கு வந்து அந்த தூய பக்தியோ இல்லை கடவுளை தெரிஞ்சுக்கணுன்ற அந்த ஆர்வமோ எதுவுமே கிடையாது. ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு நம்புகிறான் அவன். அதுவே ஒரு மூட நம்பிக்கை தான் அதுவும். ஆனால் நம்பிட்டு போன தப்பு ஒன்றும் கிடையாது. அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தவறுன்னு சொல்லவே முடியாது அதை. ஏன்னா அது ஒரு படிநிலைக்கு கூட அதை நம்ம சொல்லலாம். ஏன் இன்னைக்கு கோயிலுக்கு போனவன் நாளைக்கு வந்து கடவுள் தெரிஞ்சுக்க மாட்டானா? ஒரு அடிப்படை தானே அது. கோயிலுக்கு போகிறவன் இப்போ நம்மளாம் கோயிலுக்கு போயிட்டு தான் நம்ம இங்கே வந்திருக்கிறோம். கோயிலுக்கு போனதால தான் நம்ம இங்கே வந்தோம் நம்ம. அப்போ கோயிலுக்கு போவதே தவறுன்னு சொல்ல முடியாது, பக்தியே தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனால் கடவுள் இருக்கிறார் அப்படின்னு ஒருத்தர் சொன்னான்னா அதுவும் அதை வந்து பார்க்காத ஒன்றா இருக்கிறான்னு சொன்னார்னா அது ஒரு மூடநம்பிக்கை தான். அதே மாதிரி இதை எந்தவித ஆராய்ச்சிக்கையும் உட்படுத்தாமல் இதை பற்றி புரிஞ்சிக்காம, அதாவது உலகம் எப்போ தோன்றுச்சோ தெரியாது. ஆனால் இந்த கடவுள் கான்செப்ட் பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்கவே கிட்டத்தட்ட ஒரு 10,000 வருஷமாவது இருக்குமா இல்லையா? ஒரு 10,000 வருஷத்துக்காவது இருக்கும் இல்லையா? குறைஞ்சது, ரொம்ப வருஷத்துக்கு கூட போக வேணாம். குறைஞ்சது நம்மளுடைய வரலாற்று தரவுகள், வரலாற்று சான்றுகள் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு 10,000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் அங்கங்கே கிடைக்குது. அப்போ அந்த காலத்திலிருந்தே கடவுளை வணங்கிட்டு தான் இருந்திருக்கிறான்.
அப்படி அந்த காலத்துலேருந்தே கடவுளை வணங்கிக்கிட்டு இருந்திருக்கான்னா இல்லாத பொருளை எப்படியாவது வணங்க வைக்க முடியுமா? இல்லாத ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து காலத்துக்கும் வந்து எடுத்துகிட்டு போக முடியுமா? ஒரு பொய்யை வந்து எவ்வளவு நாளைக்கு தான் சொல்ல முடியும் சொல்லுங்க? ஒரு பொய் சொல்றாரு ஒருத்தர்னா அந்த பொய்யை எவ்வளவு நாளைக்கு பாதுகாக்க முடியும்? கொஞ்ச நாளைக்கு தான் பாதுகாக்க முடியும். அதுக்குள்ள அந்த பொய் வெட்ட வெளிச்சம் ஆயிடும், பொய்யாயிடும் அது. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 5000 10,000 வருஷமா கடவுள் நம்பிக்கையை நேற்று வந்துட்டு நொல்ல அப்படின்னா அது எப்படி நொல்ல எல்லாம் போயிடாது. ஸோ நீ ஆராய்ச்சி பண்ணல, உனக்கு அந்த துப்பு இல்லை, உனக்கு அந்த சாமர்த்தியம் இல்லை. பாதி தூரம் போய் பார்த்தா தெரியல, வந்துட்ட திருப்பி முழுசா போகல அதுக்குள்ள, அதனால இல்லைன்ற. கடைசியில் அது ஒரு பொழப்பாவே ஆக்கிக்கணும். இப்போ இல்லைன்னு சொல்றது ஒரு பொழப்பு. இப்போ இங்க இருக்குன்னு சொல்லி ஒரு பொழப்பு நடத்துது ஒரு கூட்டம். கடவுள் இருக்கே கடவுள் இருக்குன்னு சொல்லி ஒரு கூட்டம் பொழப்பு நடத்திட்டு இருக்குது எல்லா மதத்திலையும். அதே மாதிரி இல்லைன்னு சொல்லி ஒரு கூட்டம் பொழப்பு நடத்திட்டு இருக்குது. இன்னைக்கு அது பிழைப்புக்கான ஒரு மார்க்கம் ஆயிடுச்சு. கடவுள் இல்லைன்னு சொல்றதும் கடவுள் இருக்குன்னு சொல்றதும் பிழைப்புக்கான மார்க்கம் ஆயிடுச்சு. அதனால இது ரெண்டுமே மூட நம்பிக்கை தான். மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு சொல்லி வள்ளுவர் பெருந்தகை சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேல ஒரு அறிவுரையே நமக்கு தேவையில்லை. எது உண்மைன்றதை ஆராய்ச்சி பண்ணி பாரு, ஆராய்ச்சி பண்ணி முடிவு பண்ணு. அங்க அவன் சொன்னான், இங்க இவன் சொன்னான், அவரு சொன்னாரு, இவரு சொன்னாரு, நீ என்ன சொன்ன? இந்த நாத்திகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சுயமா எதையும் பேச மாட்டான். இன்னொருத்தர் சொன்னதையே சொல்லிட்டு இருப்பான். ஏன்னா ஒரு வெள்ளைக்காரன் எழுதி வச்ச நூலை எடுத்துப்பான், அவன் யாருன்னே தெரியாது, அவர் பேரை சொல்லிக்கிட்டு அவர் அதை சொன்னார், அவர் கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பான். இதுவா அனுபவம்? நான் தேடி பார்த்தேன், ஏன் போகிற எல்லா இடத்தையும் தேடி பார்த்துட்டேன், அலசி பார்த்துட்டேன், எல்லா வகையான முயற்சியும் நான் எடுத்து பார்த்துட்டேன், இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்ல. சும்மா புத்தகத்தை படிச்சுட்டு நொல்லைன்னா என்ன அர்த்தம்? அது இதுதான் மூட நம்பிக்கைன்றது. சரி, அப்படி பண்ற, அப்படி பண்ணிட்டு உங்க வீட்டில் இருக்கிறவங்கள வந்து நீ வந்து கும்பிடாம பார்த்துக்கிறியா? ஊரெல்லாம் போய் பிரச்சாரம் பண்ற, இல்லை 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 இல்லைன்னு பிரச்சாரம் பண்ற. சரி ஓகே, உங்க வீட்டில் அம்மா கும்பிடுத, விழுந்து விழுந்து கும்பிடுத, அந்த அம்மாவுடைய பக்தியில தான் நீயே வாழ்ந்துட்டு இருக்கிற, உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிற. நீ பண்ற பாவத்தெல்லாம் அந்த அம்மா அழிச்சிட்டு இருக்குது, கோவில் கோயிலாக போய் அழிச்சிக்கிட்டு இருக்குது. இந்த அடிப்படை கூட உனக்கு தெரியல. ஆனா இதை வச்சு பணம் பண்ணிட்டு இருக்கிற. ஆனா பின்னால உனக்கு விழுகுது ஆப்பு, பின்னால இருக்குது. அப்ப பின்னால வரும்போது தெரியும். அதனால இது மூட நம்பிக்கை தான். இதுவும் அவங்க தலைவருக்கு மாலை போடுறாங்கல்ல, மாலை போட்டாலே மூட நம்பிக்கை தான்.
அதுதான் வந்தேன்.
மாலை ஒருத்தருக்கு மாலை போட்டு அவருக்கு வந்து ஏதோ ஒன்று நீங்கள் ஒன்று பண்ணுனீங்கனாலே அது மூட நம்பிக்கை தான்.
சமாதி போயிட்டு
இருந்தா செத்தான் போனான், அவன் தான் என் நாத்திங்க. அவனை வச்சுட்டு என்னையா நீ கும்பிட்டுட்டு இருக்கிற?
சமாதி
அதுக்கு பேர் ஆத்திகம் ஐயா. அது ஆத்திகம், அது ஆன்மீகம். அது என்ன, ஒருத்தர் ஏதோ ஒன்று எனக்கு செஞ்சிட்டாருன்னா அவர் நினைவு கூர்றது அதை வந்து ஆன்மீகம்.
அவர் பிறந்த நாள் அன்னைக்கு
அது உனக்கு அவர் என்ன செஞ்சாரு? நீ அவரை வச்சு பொழப்பு நடத்துறதுக்காக நீ அவருக்கு மாலை போட்டுக்கிட்டு என்னவோ ஒன்று பண்ணிட்டு இருக்க, காலத்தை ஓட்டிட்டு இருக்கிற, ஏமாத்திட்டு இருக்கிற, ஊரை ஏமாத்திட்டு இருக்கிற. இது மூட நம்பிக்கை தான் இது.
அவர் பிறந்த நாளைக்கு இறந்த நாளைக்கெல்லாம் போயிட்டு கும்பிட்டு வர்றது அதுதான்
ஆமா, எல்லாம் பண்ணுவாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க, எல்லாம் செய்வாங்க,
அதுக்கு பேர் மூட நம்பிக்கை கிடையாதா
எல்லாமே. அதுதான் சொல்றேன், பிழைப்புக்கான வழி ஆயிடுச்சு அது. எல்லாமே மூட நம்பிக்கை தான். மெய்ப்பொருள் காண்பது அறிவு. மெய்ப்பொருள் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அது வழியில செல்லணுமே தவிர இது மாதிரி வாத பிரதிவாதங்கள் ஒன்றுத்துக்குமே பயனற்றது. இருக்குன்னு சொன்னாலும் பயனற்றது, இல்லைன்னு சொன்னாலும் பயனற்றது தான். சொல்லுங்க,
ஐயா? இருக்குதுன்னு சொல்கிறதுல ஒரு விதத்தில் ஒரு ஒரு நல்லதான் இல்லைங்க ஐயா.
இருக்குன்னு சொல்லிக்கிட்டே காலத்தை ஓட்டினா எப்படி?
போயிட்டு ரொம்ப பாரம், மன பாரமாக இருக்காங்க ஜனங்க. போயிட்டு அவன் கடவுள் எதிர்க்க போயிட்டு மனமுருகி அவன் பாரத்தை அழுது முட்டி போட்டோ ஏதோ ஒன்று பண்ணியோ அழுது சொல்லிட்டு வரான். அவன் பாரத்தை அங்கே இறக்கி வச்சுட்டு வரான் இல்லையா? அது வந்துட்டு நன்மை தானே பயக்குது. இது
இல்லை, அது நன்மை பயக்குது அப்படிங்கிறத விட அவனுக்கு மன ஆறுதல் கொடுக்குது. மன ஆறுதலுக்கு வேணா அது சரி, ஆனால் அறிவுக்கு அது பொருந்துதா?
அறிவுக்கு பொருந்தாது.
அதைத்தான் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம்.
ஆமாம், அறிவுக்கு பொருந்தாது.
அறிவை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அது ஓகே, அது செஞ்சுட்டு போகட்டும், தப்பு இல்லை, அது அவங்க விருப்பம்.
அது பாரம் குறையுது.
அது பாரம் குறையுது, அவனுக்கு அதை விட்டால் வேற வழி இல்லை.
ம்
அவனுக்கு யார்கிட்ட போய் சொன்னாலும் அவனுடைய குறைய கேட்கறதுக்கு யாரும் தயாராக இல்லை. இன்னைக்கு இருக்கிற உலக ஓட்டத்தில் இந்த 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 வேகமாக ஓடிட்டு இருக்கான் மனுஷன். இவன்கிட்ட போய் கூப்பிட்டு உட்கார வச்சு அவன்கிட்ட உங்கள் குறையெல்லாம் சொன்னீங்கன்னா அவன் கேட்கறதுக்கு யாருக்கும் நேரம் இல்லை. அதனால ஒரு கல்லை வச்சிருக்கான், அதுகிட்ட போய் எவ்வளோ நேரம்னா சொல்லு, அதை கேட்டுக்கினே உட்காந்துருக்கான். உன் மனசுக்கும் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். இது ஒரு சைக்காலஜிக்கலாக செஞ்சு வச்சிருக்கான், அது தப்பு ஒன்றும் கிடையாது இது. ஆனால் இது அறிவுக்கு பொருத்தமா இல்லை இது. அப்போ நீ அறிவுக்கு பொருத்தமாக வரணுன்றது தான் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பல பாதைகளை வகுத்து வச்சிருக்காங்க.
வகுத்து வச்சிரு.
அப்போ அந்த அறிவு பாதைக்குள்ளே போய் அதை கண்டுபிடிக்கணும். அதை இப்போ இங்கே அந்த அறிவு பாதையை கூட பார்த்தீங்கன்னா இது புத்தகமாக இல்லை. இது இந்த அறிவு திறவுகோல்னு ஒன்று இருக்குது. இந்த மாதிரியான ஆசிரமங்கள்லாம் இது புத்தகமாக இல்லை, யாரோ எழுதி வச்சதை இங்கே யாரும் ஃபாலோ பண்ண முடியாது. இங்கே ஃபாலோ பண்ணலை. ஒரு குறிப்பிட்ட ஒரு பயிற்சி கொடுப்பாங்க, அவ்வளோதான். அதை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் தான் போகணும். எல்லாத்துக்கும் வந்து கடவுளே நேராக போய் எடுத்து கூட்டு போய் காட்ட முடியாது குருவால். அதில் சில ஆராய்ச்சிகள்லாம் சுய ஆராய்ச்சிகள்லாம் நம்ம தான் செய்யணும்,
வழிகாட்டி ஒரு 10 அடி வழி காமிக்கும்.
அவ்வளோதான் காட்ட முடியும்.
இப்படி போங்கன்னா ஒரு 10 அடி இல்லை 20 அடி காமிக்கும். அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் நம்ம தான் போகணும், பிடிச்சிட்டு போகணும். ஒன்று ஒன்றா ஆராய்ச்சி பண்ணணும், நம்மளை நாமளே ஆராய்ச்சி பண்ணணும், எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணணும். பண்ணி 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 ஒரு முடிவுக்கு வரணும். அப்படி எல்லாமே சுய ஆராய்ச்சி தான் ஆன்மீகமே. அப்போ சுய ஆராய்ச்சியில தான் இந்த இறைத்தன்மை அப்படின்னா என்ன, இறைவன்னா என்னன்னு கண்டுபிடிக்க முடியும். இவரும் இதை வந்து இன்னொருத்தர் சொல்லி இன்னொருத்தர் கேட்டு அதை புரிஞ்சிக்க முடியாது. இது கடினமான விஷயம் அது. அப்போ இந்த மாதிரியா போய் இந்த மாதிரி போனாதான் இறைவனை கண்டுபிடிக்க முடியுமே தவிர, அப்படி இறைவனை பார்க்காம அது இருக்குன்னு சொன்னாலும் அறிவுக்கு பொருத்தம் இல்லாததான், இருக்குன்னு இல்லைன்னு சொன்னாலும் அது அறிவுக்கு பொருத்தம் இல்லாதது.
சுய ஆராய்ச்சி தான் மூட நம்பிக்கை இல்லாத ஒரு வழி
தன்மையை ஏற்படுத்தும். இதுதான் அறிவுன்னு சொல்றது. அறிவுன்னா என்னது அப்படின்னா, அறிவு அப்படின்னா ஏதோ பயங்கரமாக திங்க் பண்ணுவாருங்க அவர் பெரிய அறிவாளிங்க. அவர்லாம் அறிவாளி இல்லை, திங்க் பண்ணுறவரெலாம் அறிவாளி இல்லை, அது அறிவும் கிடையாது. அறிவு அப்படின்றது எதுனா நடுநிலை தான் அறிவு. நடுநிலையோட ஒரு மனிதன் வந்து எல்லாத்தையும் பார்க்கணும்.
தெளிவு பெறுவதா?
அதுதான் தெளிவு தான் நடுநிலை. தெளிவு பெற்றாதான் நடுநிலை வரும். தெளிவுக்கு பின்னால் வர்றது நடுநிலை. நடுநிலைன்னா எப்படின்னா எதை பேசினாலும் எந்த செயல் செஞ்சாலும் தனக்கு சாதகமாகவே செய்வாங்க இந்த அஞ்ஞானிகள், சாதாரண நிலையில் இருக்கிறாங்க. ஆனால் ஞான நிலைக்கு போனால் அப்படி செய்ய மாட்டான். அறிவு, அதாவது அறிவு பெற்றவன், அறிவு நிலையில் உள்ளவன். இப்போ திருக்குறள் எடுத்து பார்த்தீங்கன்னா அவருடைய எல்லா பாடல்களுமே பார்த்தீங்கன்னா அறிவு தான் இருக்கும், ஒரு தெளிவு இருக்கும், நடுநிலை இருக்கும். அதில் நீங்கள் அவருடைய பாடலை எங்கேயுமே குறை சொல்லவே முடியாது. அவருடைய பாடல் மட்டும் இல்லை, எந்த ஞானியுடைய வார்த்தையுமே நீங்கள் குறை சொல்ல முடியாது. அதில் எல்லாமே நடுநிலையாக சொல்லப்பட்டது தான். அப்போ அந்த நடுநிலை தான் அறிவு. அதனால தான் அறிவு தான் கடவுள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்போ அந்த அறிவுக்கு போகணும். அந்த அறிவுக்கு போனால் மட்டும்தான் நீங்கள் மூட நம்பிக்கையிலிருந்து முழுமையாக வெளியே வர முடியுமே தவிர, நீங்கள் கடவுள் இருக்குன்னு சொன்னாலும் அறிவுக்கு பொருந்தாதது, கடவுள் இல்லைன்னு சொன்னாலும் அறிவுக்கு பொருந்தாது. ஏன்னா எதுக்குமே ப்ரூஃப் இல்லை. இருக்குது ஆனால் இல்லை. இருக்குதுங்க, யாரோ ஒருத்தர் பார்த்தாங்க, இல்லை, ஆனால் ப்ரூவ் பண்ண முடியாது.
ப்ரூவ் பண்ண முடியாது முடியாது.
எப்படி இதை வந்து ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்னா, உங்களுக்குள்ளவே நீங்கள் போய் இந்த ஆராய்ச்சி பண்ணாதான் ப்ரூவ் பண்ண, அது உங்களுக்கு நீங்களே ப்ரூவ் பண்ணிக்க முடியும். அந்த உங்களுக்கு நீங்களே ப்ரூவ் பண்ணதை கூட இன்னொருத்தருக்கு எடுத்து ப்ரூவ் பண்ண முடியாது. உங்கள் உணர்வை நீங்கள் தான், நீங்கள் ரசித்ததை ருசித்ததை நீங்கள் தான் அனுபவிக்க முடியும். ஒரு கார குழம்பு வத்த குழம்பு சாப்பிட்டீங்கன்னா அது எப்படி ருசியாக இருக்குன்றதை நீங்கள் தான் உணர முடியும். அதை எப்படி சொல்லுவீங்க? நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்க, அவ்வளோதான். அது இன்னொருத்தர் சாப்பிட்டு பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, இவ்வளோதான். அது அந்த குழம்புன்றதை உங்களுக்கு ஒரு ப்ரூஃபாக இருக்கா? ப்ரூஃபாக இருக்குது குழம்பு, அந்த கார குழம்பு வத்த குழம்பு ஒரு ப்ரூஃபாக இருக்குது. ஆனால் கடவுளுங்கிறது அங்கே எந்த ப்ரூஃப் இருக்குது? அங்கே எப்படி காட்டுவீங்க நீங்கள்? அதை காட்ட முடியாது. அதனால தான் இது வந்து பன்னெடுங்காலமாக வந்து சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமாகவே போயிட்டுருக்குது. ஆனால் இதை உணர்ந்த ஞானிகளை நம்புகிறாங்க பல மக்கள். எப்படி கடவுளை நம்புகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞானிகள் சொல்கிறாங்க இல்லையா, எவ்வளவோ ஞானிகள் நம்ம நாட்டில் வந்தாங்க, நாயன்மார் வந்தாங்க, ஆழ்வார் வந்தாங்க, சித்தர்கள் வந்தாங்க. இப்போ அண்மை காலமாக கூட பல மகான்கள் வந்து சமாதி ஆயிருக்காங்க, நம்மளுடைய குருநாதர் உள்பட. இப்போ இவங்கெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா கடவுள் இருக்குன்னு, அதனால நம்புகிறாங்க.
அவங்க சொல்கிறதால நம்புகிறாங்க. ஏன்னா அவங்க பொய் சொல்ல மாட்டாங்க, அவங்க உண்மைதான் பேசுவாங்கன்னு அவங்கள நம்புகிறாங்க. அதனால அவங்க சொல்கிறதால நம்புகிறாங்க. ஆனால் அப்படி நம்புறது கூட அறிவு கிடையாது. நீங்கள் சொல்கிறத நாங்கள் நம்புறது அறிவு கிடையாது, அது ஒரு நம்பிக்கை, அது அவ்வளோதான். ஆனால் நீங்களாக போய் பார்க்கணும், அதுதான் அறிவு. அந்த அறிவுக்குள்ளே போகணும். அந்த அறிவுக்குள்ளே போய் முடிவு பண்ணணும். முடிவு பண்ண விட்டுப்புட்டு அதை ஒரு பொழப்பா தூக்கிக்கிட்டு அலையக்கூடாது, கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு. இதுதான் என்னுடைய வேண்டுகோள். சொல்லுங்க.
கடவுள் அகத்தில் தான் இருக்காரு, அகத்தில் இருக்காரு. அகத்தின் அழகு முகத்தில் தெரியுமா?
அகத்தின் அழகு முகத்தில் தெரியுமா?
அகத்தில் தான் இருக்கிறார் கடவுள்.
ஆமா
அகத்தின் அழகு முகத்தில் எப்படி தெரிய வைப்பது தெரியுமா?
ஆமா. உள்ள இருக்கிற அந்த அகத்துக்குள்ள இருக்கக்கூடிய இந்த இறைவனை நீங்கள் தரிசித்து விட்டால் அந்த தரிசனத்தின் தன்மை முகத்தில் தெரியும். இதுதான் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. இதில் வந்து ஒரு 3 விதமான கலை சொல்லுவாங்க. முகக்கலைன்னு சொல்லுவாங்க, அசட்டுக்கலைன்னு சொல்லுவாங்க, அசட்டுத்தனமாக இருக்குது அந்த கலை அப்படின்னு. இன்னொன்று வந்துட்டு கோவக்கலை, அதாவது ஆக்ரோஷமாக இருப்பாங்க சில பேர், கோவக்கலை அப்படின்னு. இன்னொரு கலை ஆனந்த கலைன்னு சொல்லுவாங்க, பிரகாசமாக ஆனந்தமாக இருக்கும், ஆனந்தமாக இருப்பாங்க சில பேர். ஆனந்தமாக இருக்கக்கூடிய கலை எப்படி இருப்பாங்கன்னா, முகத்தில் நல்லா புலி போடும், கண்களை வந்து அடிக்கடி சிமிட்டாமல் ஒரே ஒரே பார்வையாக, அந்த கண்கள் வந்து நல்லா பிரகாசமாக, எந்த வித குழப்பமும் இல்லாமல், முகத்தில் சுருக்கம் இல்லாமல் தெளிவாக இருப்பாங்க. அவங்கள பார்த்தாலே நமக்கு தெரியும் தெளிவாக இருக்காங்க அப்படின்னு. ஆனால் அந்த மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு ஏமாத்துறவனும் உண்டு. இதை எப்படி கண்டுபிடிப்பீங்க நீங்கள்?
அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க சாமி, நம்ம அளவு நம்ம கரெக்டா இருக்கணும், அவ்வளவுதான்.
என்ன அந்த மாதிரி ஏமாத்துறவங்கள.
அதுதான் வாழ்க்கை.
அதனால வந்து அந்த அந்த அதை அந்த மாதிரி கோணத்தில் நம்ம யாரையுமே ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. இந்த மூஞ்சி எப்படி இருக்கு, இந்த மூஞ்சி எப்படி இருக்கு, அந்த மூஞ்சி எப்படி இருக்கு, எந்த மூஞ்சியை எப்படி இருந்து போகுது, நம்ம மூஞ்சி நல்லா இருக்கா, அதைத்தான் நம்ம பார்க்கணும். அதனால அது நமக்கு தேவையற்ற விஷயம். அது அது பெரிய ஞானிகளுக்கு சாத்தியம். அது உயர்ந்த மனிதரை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட பேசணும் இல்லையா, உயர்ந்த நிலையில் இருக்க ஞானி மனிதர்களை பார்த்தோன்னே இவன் சிங்கம், இவன் புலி, இவன் கரடி, இவன் நாய், இவன் பன்னின்னு பிரிச்சிருவாங்க. ஏன்னா அவன் அந்த மிருகத்திலேருந்து வந்தான்றது அவனுக்கு தெரியும். அந்த முகத்தை பார்த்து அந்த கலை எப்படி ஓடுது, அந்த முகக்கலை எப்படி ஓடுதுன்னு வச்சு அவன் கணிச்சிருவான். அவன் கணிச்சேன் அவன் யார்ட்டையும் சொல்ல மாட்டான். அதை அவன் யார்ட்டையும் அந்த கலையை யார்ட்டையும் யாருக்கு கற்றுக் கொடுக்கவும் முடியாது இந்த கலையை. ஏன்னா அதனால இது பிரயோஜனம் இல்லாத ஒரு கலை இது. அதனால நாம சரியா இருப்போம், நாம தெளிவாக இருப்போம், நாம நல்லதே செய்வோம், நல்லதே நினைப்போம், நல்லதே சொல்லுவோம்.
நாம தெளிவா இருந்தா தான் 4 பேரை நல்லா இருந்தா சரி பண்ணுவாங்க.
எதா இருந்தாலும் எது வந்தாலும் நம்ம அதை வந்து ஏற்றுக்குவோம். அது இவ்வளோதான் நம்ம கான்செப்ட். சொல்லுங்க.
அவ்வளோதான் ஆத்மா வணக்கம். அவர் யாரோ கேள்வி கேட்குறாங்க.
நல்லதுங்க. ஆத்ம வணக்கங்க.